Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் இந்தியா வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்தியா ஆஸ்திரேலியா நடுவுக்கான பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் ரெண்டாவது டெஸ்ட்டில் இந்தியா வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்தியா வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் செஞ்சாங்க. அதில் வந்து 180 ரன்னுக்கு 10 விக்கெட்டுக்கு இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா ஓரளவுக்கு நல்லா நிதானமாக ஆடி 337 ரன் அடித்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸில் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவாங்கன்னு இந்தியா எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து மறுபடியும் வந்து சொதப்பி 175 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதனால் வந்து 19 ரன்னு தான் வந்து டார்கெட்டாக வச்சுருந்தாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியா விளையாடுறத பார்த்தா இன்னிங்ஸ் தோல்வி வந்து அடைஞ்சிருவாங்க அப்படின்னு ஓரளவுக்கு வந்துடுது. இருந்தாலும் வந்து குமார் ரெட்டி வந்து ஓரளவுக்கு விளையாண்டார். அதனால் வந்து 19 18 ரன்கள் வந்து லீடிங்கில் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் 19 ரன்கள் அப்படிங்கிற ரொம்ப எளிமையான டார்கெட்டை ஆஸ்திரேலியா சீக்கிரமாக வந்து ஒரு 3 ஓவர்லேயே வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ இதனால் வந்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி 1-1 அப்படின்னு லெவலாக இருக்குது. அடுத்த 3 மேட்ச்சில் எந்த அளவுக்கு வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் இருக்குது. ஏன்னா வந்து இந்தியா 5-4 அப்படின்னு வின் பண்ணால் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் எந்த கவலையும் இல்லாமல் ஈஸியாக ஃபைனலுக்கு போயிடலாம். ஆனால் இப்போ வந்து இந்த தோல்வி வந்து அடுத்த 3 மேட்சும் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தில் இந்தியா வந்து தள்ளப்பட்டிருக்கு. இந்த மேட்ச்சில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ரொம்பவே வந்து சொதப்பியிருக்காங்க. ஸோ மொத்தமாகவே ரோஹித் சர்மா 10 ரன் கூட வந்து எடுக்கல 2 மேட்சும் சேர்த்தி. விராட் கோலியும் அதே மாதிரி தான் ரொம்ப கம்மியான ரன்லேயே அவுட் ஆகிட்டார். இந்த மேட்ச்சில் ஒழுங்காக விளையாண்டதுன்னு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி தான். ஸோ 2 இன்னிங்ஸ்லேயுமே 42 ரன் 42 ரன் அடிச்சிருந்தார். மற்றவங்க எல்லாருமே வந்து ரொம்ப மோசமாக தான் விளையாண்டாங்க. சுப்மன் கில் ஓகே காயத்துலேருந்து வந்தாலும் 50 ரன் வந்து டோட்டலாக அடிச்சிருக்காரு. அதே மாதிரி ரிஷப் பந்த் அவரோட பங்குக்கு ஒரு 50 ரன் அடித்தார். மற்றபடி வந்து எந்த பிளேயர்ஸுமே வந்து நல்லா விளையாடல. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பும்ராவும் சிராஜும் ஓரளவுக்கு நல்லா தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ மற்றபடி வந்து ஆஸ்திரேலியாவோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்காட்டி இந்தியா வந்து ஈஸியாக வந்து லூஸ் ஆகிட்டாங்க. இதில் வந்து ஸ்டார்க்கும் கமின்ஸும் வந்து பவுலிங்கில் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தார். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.